அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத். இதோ புனிதமிகு ரமலான் மாதத்தை நாம் அடைந்து விட்டோம். இந்த ரமலான் மாதத்தை அடைந்து அமல்கள் செய்து அல்லாஹ்வினுடைய அருளை பெற்ற பாக்கியசாலிகளாக உலக முஸ்லிம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தாலா இதை நசீபாக்கி வைப்பானாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் மாதத்தில் நமது எண்ணத்தையும் சிந்தனையும் ரமலானோடு ஒன்றி இயங்குவதற்கு ஏற்றாற் போல ரமலானும் வாழ்வும் எனும் மையக்கருத்தில் தொடர் வீடியோவாக தினமும் ஒளிபரப்பப்படுகின்றது. அந்த வீடியோ 2லிருந்து 3 நிமிடத்தினுடைய நேரமாக அமைந்திருக்கிறது. அதில் பல ஆலிம்களின் உலமாக்களின் உரையும் தொகுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த காணொளியை நாமும் கண்டு நம்முடைய தொடர்பாளர்களுக்கும் அது பகிரப்பட்டு அதன் மூலமாக உலகிலுள்ள ஏதாவது ஒரு இறை நம்பிக்கையாளர்களுக்கு நினைவூட்டப்பட்ட நிலையில் அதை அவர் செய்வார் என்றால் நிச்சயமாக அதனுடைய கூலி நம் அனைவருக்கும் கிடைக்கும். அப்படி இந்த காணொளியின் மூலமாகவும் சரி, மற்ற இபாதத்தின் மூலமாகவும் சரி, இந்த ரமலான் மாதத்தை நாம் முழுமையாக பயன்படுத்தி பல அமல்களை செய்து இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடிய நற்கூலி பெறக்கூடிய பாக்கியசாலிகளாக நாம் திகழ்வோம். அல்லாஹ் தாலா அதற்கு கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.